எப்படி இதை அப்படி தூக்கி காட்டுற நேரம் பிள்ளைகள் பார்த்தா அம்மா அப்பா விடுவாங்களோ, நமக்கு கொம்பு வாங்க ஒரு லாரி. இப்படி மச்சான் காட்டி காட்டி பிள்ளைகள மனசை போட்டு உடைக்கானே. எங்க மச்சான், எங்க மச்சான் கொட்டு இல்லை. சரி மச்சான், இந்த மூட்டையில் இருக்கிற ரவுசர் மச்சான் 2000 ரூபாயா மச்சான். எடுத்து பார்ப்போம், பிளேன் ரவுசர் சரியா? இங்கே பாருங்க, பொட்டியானால் விடக்கூடாது மச்சான். சாதன டெக்ஸில் வாங்க. இங்கே பாருங்க, பிளேன் ரவுசர் 2000 ரூபாயா. HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? களுவாஞ்சிக்குடி டவுனா மச்சான். அது அந்த பக்கம் போகுது எங்கன்னு தெரியுமா? ஹாஸ்பிட்டலாம் களுவாஞ்சிக்குடி சந்தியா. அந்த பக்கம் மார்க்கெட்டா மச்சான். இஞ்சால பாரு, மேலுக்கு பாரு, சாதனா டெக்ஸ். அந்த பக்கம் பாரு மச்சான், சாமி தம்பி KMS நாக்கடை தெரியுதா? அந்த ஏரியாவுக்குலாம் இருக்கு மச்சான் சரியா? அந்த பக்கம் பார்க்க போனால் பல கடையா மேனே, பல கடைக்கு பக்கத்தில் இருக்கு மச்சான் நம்ம சாதனா டெக்ஸ். என்னன்னு சொன்னா மச்சான், மக்களுக்காக தீபாவளி வருது தானே, 11ஆம் மாதம் 20ஆம் தேதி. அதுக்கிடையில் 11ஆம் மாதம் 5ஆம் தேதி ஒவ்வொரு போடுறாங்களா மச்சான். நல்ல சேலாம் வாங்கலாம். என்னன்னு சொன்னால் முதலாவது புலவரில் வந்து கீழுக்கு பொம்பளைகளுக்கா, நடுவில் பேபிக்கா, அதுக்கு மேலே பொடியனுங்களுக்கா. என்ன மச்சான் வாங்கலாம். வணக்கம் மச்சான்.
வணக்கம் மச்சான்.
எப்படி சும்மா?
நல்ல சுகம் மச்சான்.
ஐயா, களுவாஞ்சிக்குடி சாதனா டெக்ஸ் ஓனர் மச்சான் அவரு. என்னம்மா மக்களுக்கு என்ன ஏற்பாடா?
நிறைய சேல் போட்டிக்க மச்சான், நிறைய சேல்ஸ். கொட்டன் ட்ரௌசர்லாம் 1500 ரூபா சேல் போட்டிக்க. நிறைய சாமான் சேல் போடுற வந்து தீபாவளிக்கு தீபாவளி தீபாவளி நல்ல நல்ல மச்சான், நல்ல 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 விஷயம் தான்.
அது என்ன தீபாவளிக்கு கட்டாயம் தீபாவளிக்கு போடணும் மச்சான். ஏன் தெரியுமா?
நல்ல நிறைய சேல் போடுற வந்து கீழே வந்து கேர்ள்ஸ் ஐட்டம் போட்டிக்க வந்து, ரெண்டாம் மாடி வந்து பேபி செக்ஷன், மூன்றாம் மாடி வந்து பொடியல் ஐட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நாலாவது போடுற மேலே போடுற வந்து ஃபுல்லாக சேல், ஃபுல்லாக சேல்.
ஃபுல்லா சரி. அதாவது என்ன எல்லாரும் கொமனாவா முழு பேருங்க வயசானாக்களுக்கு, அப்போ குழந்தைகளுக்கு
கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு முழுப்பு இருக்கும், முழுப்பு இருக்கும். வயசானவங்க முழுப்பு இருக்கும், குழந்தைகளுக்கு முழு பேபி செக்ஷன் முழுதும் முழுப்பு இருக்கும்.
முழுதும். ஆனா இதை நல்லா பிரித்து பிரித்து வச்சுக்கல மச்சான் 3 பிளவரில்.
ஓ மச்சான், இன்னும் இருந்தால் இன்னொரு தட்டு போட ரெடியாக தான் இருக்கும்.
சரி மச்சான், நீங்கள் அப்படி தான் செய்யணும். வேணா கோமனா போட்டால் அதை இதாண்டு குழப்பி திரிப்பாங்க. என்ன இது இப்போ பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த கீழ் பிளவரில், அப்போ சென்டரில் பேபிக்கு குழந்தை பிள்ளைகளுக்கு நல்ல ஐடியா.
ஓ மச்சான், மச்சான், ஆமாம்மா, பேபி செக்ஷன். ஓ ஆமாம்மா, நல்லா பொடி சொல்கிற பொடி சொல்கிற.
அதுக்கு மேலே பொடியன் இருக்கு. அப்போ எங்களை போல தரமான விட்டு பிரிக்கா மச்சான்.
ஆமாம், தரமான விடு வாங்கி மச்சான்.
அப்போ நம்ம பார்க்கலாமா?
பார்க்கலாம் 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 மச்சான்.
மக்களுக்காக தீபாவளிக்கு ஏற்பாடு பண்ணுற எல்லாம் குறைச்சி கொடுக்கணும் மச்சான்.
ஓகே மச்சான், ஓகே மச்சான், ஓ கண்டிப்பாக கொடுப்போம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
தீபாவளி கண்டா சந்தோஷமான நாள்.
வாரம் சந்தோஷமான நாள்.
சாதனா டெக்ஸில் வாங்க மச்சான்.
சாண்டஸ்
ஓனர் நல்லா உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாரு.
வாங்க வாங்க, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், வாங்க வாங்க வாங்க.
யாருக்கு? உங்களுக்கு தானே. வாங்க, அப்புறம் காசு கொடுத்தா போகணும் என்ன. சரி மச்சான் வாங்க கடையை பார்ப்போம்.
இல்லை மச்சான், காசு குறைச்சி மச்சான்.
இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், இடுப்பில் ஓட்ட சுருக்குண்ணே. இடுப்பு சுருக்கு மச்சான். பாருங்க எவ்வளோ டிசைன் அடிச்சுக்காங்க. இதான் பாருங்க ப்ளவுஸ் ஐட்டம் எப்படி இருக்கு. இங்கே பாருங்க மச்சான், கலர்களை பார்த்து பார்த்து எடுக்கலாம். எல்லாம் விலை குறையா தாரிக்கு. நீங்கள் ஓனர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தருவாருண்ணே. சாதனா டெக்ஸு இங்க பாருங்க, கீழுக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க மச்சான். இதைத்தான் சொல்கிறேன். ஜீன்ஸ். ஜீன்ஸ்ண்ணே பாவாடை மாதிரி இருக்கு, நடுவில் ஜாயிண்ட்டு. ஓமா, பார்த்தீங்களா? கயிறு மிதிக்கு மச்சான். அதே மாதிரி என்ன பாருங்க, கலர்லாம் இருக்கு. இது பாவாடையா? சரியா மச்சான்? இந்த பாருங்க, பாவாடை கலர் கலராக கிடக்கு மச்சான். அஞ்சு பாரு, பச்சை இருக்கு, மஞ்சள் இருக்கு, எல்லாம் இருக்கு மச்சான். இதில் மட்டும் இல்லை, இங்க பாருங்க, லைன் அப்படியே அடுக்கி போய்க்காங்க. இங்க பாருங்க மச்சான், என்னென்ன கலர் வேணுமோ இதெல்லாம் ஜீன்ஸு, பாவாடை, மேலுக்கு ப்ளவுஸு, கீழுக்கு ஜீன்ஸு. இங்க பாருங்க எப்படி இருக்கு. இதைத்தான் சொல்கிறேன் ஜீன்ஸ் நான் மச்சான். இங்க பாருங்க, பெரிய பாலனார் மாதிரி நாடா. பார்த்து அப்படி நேராக காட்டையா. இந்த பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு மச்சான். வந்து எடுக்கலாம், தீபாவளிக்கு அள்ளி கும்மியாக போகுது. பாருங்க, என்ன பாருங்க. மச்சான், இங்க பாருங்க. ஐயோ, நல்ல கலர். இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், சைட் பாக்கெட் ஜீன்ஸா. பாருங்க, என்ன பாருங்க, அடுத்த கலரை பாருங்க மச்சான். என்ன பாருங்க, இது வேற ஷூ கட்டுற நாடாவாம். இதுவும் அதே மாதிரி தான். நம்ம விலையை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் மச்சான். உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் துணியில பாருங்க எப்படி இருக்காண்டு. என்ன பாருங்க, எல்லாம் பொம்பளைகளுக்கு உரியதானா இந்த உடுப்பு. சரி, எந்த புலவருக்குள்ள. வாங்க, அடுத்த பார்ப்போம். இதை பாருங்க மச்சான், இது என்ன மாமது பழுக்கு ஆமன என்ன மாதிரி போகுது. இதில் ஒரு நாடாகும் இல்லையா? அப்போ இருக்குமாமா இடுப்புல? என்ன மாமது இடுப்புல இருக்குமே? போட்டா இருக்குமா மச்சான்? பரவாயில்ல, இதுவும் ஒரு ஜீன்ஸ் நம்மனே. இந்த பாருங்க, கலர்களை பாருங்க மச்சான். என்ன ஒரு கலரை பாருங்க மச்சான். முன்னுக்கு டிசைன் போட்டிக்கான், பின்னுக்கு ரெண்டு பொக்கேட்டான், முன்னுக்கு சைட் பொக்கேட்டான். சரியா? கஸ்டமர் வாங்க, கஸ்டமர், கஸ்டமர். அங்கால நிறைய பேர் எடுத்தா சரியா நம்ம வெக்கப்படுறாங்க. பாருங்க பிள்ளைகள் எப்படி இருக்கு சாமான், வெடி வெடி சாமான் எவ்வளோ அவன் போட்டிருக்கு. போட்ட விலையை நம்ம சொல்லிடலாம் மச்சான். நீங்கள் வந்து எல்லாம் குறைஞ்ச விலை தான். நான் பாருங்க அடுக்கி வச்சிருக்காங்க, எடுத்து போடையே. இதில் பாருங்க, இது என்ன சாமான் அது? நல்லா வலிக்கிட்டு வருதுதான் பாருங்க மச்சான். நல்ல பிள்ளைகளுக்கு இதிக்காம்னா நல்ல ப்ளவுஸ் ஐட்டமா. இதில் பாருங்க எப்படி கிடக்கண்டு நிறைய குமிச்சு வச்சுக்காங்க மச்சான். இங்க பாருங்க, இது எவ்வளோ ஆகுது? இடையில இடையில எனக்கு எவ்வளோ வந்து கேட்குற வேலையாக இருக்குது எனக்கு. ஏன்னா அந்த கதையை காய்ச்சி காய்ச்சி. இங்கே பாருங்க மச்சான், அடுத்த ப்ளவுஸ் ஐட்டம் புல்கை ஆமனே. இது புல்கை, எல்லாம் புல்கை ஐட்டம் மச்சான். இங்கே பாரு, அடுத்து இது என்ன கையா? இதுவும் புல்கையானா. அதே மாதிரி அரைக்கை, காக்கை, கை இல்லாது நைட்டி கை, எல்லா கையும் இருக்கு மச்சான். சரியா? சாதனா டெக்ஸில் வாங்க மச்சான். அடுத்த லைனை பாரு, போட போகிறாங்களாம். வந்து கீழுக்கு வந்து இங்கே பாருங்க, இதை வச்சு சோட்டி எடுப்போம். இது வந்து நம்ம அம்மாமாருக்கு, அம்மா மாமாவுக்கு, அவர் நம்மட ஆக்களுக்கும் கொடுக்கலாம். ஓ, குமரியலும் போடலாம் என்ன? ஓமண்ண மச்சான். அவங்களுக்கும் போடலாம். வடிவா இருக்காம் என்னது நல்லா. இதைத்தான் சொல்கிற காக்கையா. பார்த்தீங்களா எப்படி வெட்டி சோட்டி நல்லா இருக்கே. நல்ல நிறைய கலர்கள் இருக்கு. என்ன பாருங்க, சோப்பு இருக்கு, அதில் சோப்புக்கு கருப்பு இருக்கு, மஞ்சளுக்கு கருப்பு இருக்கு. அதே மாதிரி எல்லா கலரும் இருக்கு மச்சான். நான் அடுக்கி வச்சிருக்காங்க பார்த்தானே. இங்கே பாருங்க, நிறைய கலர் இருக்கான். இதை தான் சொல்கிறேன் மச்சான், பெட்ஷீட் சோட்டி எல்லாரும் போடலாம், வயசான ஆக்களும் போடலாம், பிள்ளைகளும் போடலாம். என்ன மச்சான் அது? ஓஹோ, இங்கே பாருங்க, இதான் சொல்கிற பேபி சின்ன பிள்ளைகளுக்கு பார்த்தீங்களா கோட் சூட்டான். அதே மாதிரி அள்ளி போட்டிருக்காங்களாமண்ணே. இதில் பாருங்க மச்சான் எப்படி இருக்கு பேபி ஐட்டம். இங்கே பாருங்க சின்ன பிள்ளைகள் பேபி ஆமண்ணே. சின்ன பொடியனுக்கும் தான், சின்ன பிள்ளைகளுக்கும் தான். சின்ன பொடியனா சின்ன பொம்பளை பிள்ளைய சின்ன பொடியனுங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்காங்கண்ணே. இது ரெண்டாவது ஃப்ளவரில் இருக்காம மச்சான். இங்கே பாருங்க, வாங்கலாம் வாங்கலாம். பேபி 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 எல்லா பேபி, இங்கிலீஷ் பேபி, சின்ன பிள்ளை பேபி பாருங்க பேபி, இங்கே பாருங்க பேபி. என்னவா எவ்வளோ எவ்வளோ டிசைனாப்பா, ஷர்ட்டோட வடியாக இருக்காமண்ணே. காச்சட்டை ப்ளவுஸாம் அதே மாதிரி ஷர்ட் ஆகி வச்சிருக்காங்க மச்சான். இங்கே பாருங்க எப்படி இருக்கு சின்ன பிள்ளையால், பார்த்து எடுக்கலாம். சாதனா டச்சுக்கு வாங்க. ரெண்டாவது ஃப்ளவரில் பேபி உடுப்பு தானா இருக்கான். சரியா, வேறு உடுப்பு இல்லையா. சின்ன பொடியனுக்கும் சின்ன பபாவுக்கும் ஓகே, ரெண்டும் பபா தான் நமக்கு. ஓகே, இந்த பாரு இது எப்படி இருக்கு, முத்து மாலையா. இங்கே பாரு இது என்னடாப்பா சாய் டிசைனா, ஓ பரவாயில்ல, நைட்டி மாதிரி இருக்கு. இங்கே கீழுக்கு என்னவா ஜம்பரா மனே. அதே மாதிரி இஞ்சால பாருங்க மச்சான் எப்படி இருக்கு, எல்லாம் பேபி ஐட்டம். இஞ்சால பாருங்க டிஷர்ட் ஐட்டத்தை. இங்கே பாருங்க மேலுக்கு பாருங்க, ஒரு அளவான வளர்ந்த பிள்ளைகள், அதுகளும் பேபி தானே. 10 வயசு, 9 வயசு, 8 வயசு, 4 வயசு, 3 வயசு, சின்ன வயசு, குழந்தை வயசு, கை வயசு, தவழ்கிற வயசு, அதுக்கேற்ற மாதிரி தான் பேபி ஐட்டம் வச்சுருக்காங்க. அப்படியே வளைச்சி பார்த்தா தெரியும். பாருங்க பேபி பேபி பார்த்தா எடுக்கலாம். இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கலாம் பாருங்க. இந்த ஷர்ட்டு மாதிரி இருக்கு. அடுத்தது இந்த பாருங்க எப்படி இருக்கு, எல்லாம் விழுது போல கண்பட்ட மாதிரி தான் இருக்கு எல்லாத்துக்கும். இது எப்படி இருக்காமட்டு பார்த்து சொல்லலாமா? சின்ன பிள்ளையால் வாங்க, அம்மா அப்பாக்களை கூட்டிட்டு வந்து உள்ளுக்கு இங்கே வெளியால் ஷர்ட்டு, உள்ளுக்கு டீ ஷர்ட்டு. அதே மாதிரி இஞ்சால பாருங்க எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. தீபாவளிக்கு நல்லா மலிவாம் வாங்கலாம் 15ஆம் தேதி வார மாதம். அதே மாதிரி இங்கே பாருங்க பஞ்சு மிட்டாய் மாதிரி பெரிய பெரிய பஞ்சனையில் போடுற மாதிரி சாமான் எப்படி இருக்குது, ஒரு ஒரு கலராக இருக்கு. இந்த ஒரு கலர் இருக்குது, கத்தரிக்காய் கலரா, கிரப்சில கலர்னது. அதே மாதிரி இங்கே பாருங்க கீழுக்கு கீழுக்கு வேண்டிய கலர் இருக்கு மச்சான். அஞ்சு வா நான் மஞ்சள் இருக்கு. ஆஹா, இதை போட்டு போட்டு போட்டோ பிடிச்சா பிள்ளைகளை எவ்வளோ அழகா இருக்கும் என்ன. வா பிள்ளையாள் அம்மா அப்பா கூட்டிட்டு வாங்க, போடலாம் தீபாவளிக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. பாவாடை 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 பாவாடை. அதே மாதிரி இங்கே பாருங்க மச்சான் பஞ்சு பஞ்சு பிள்ளைகளுக்கு பேபிகளுக்கு போட்டு போட்டு கூழ் நேரத்தில் வடியாக போட்டு தூங்குங்கம்மா. இங்கே பாருங்க அதே இது எப்படி இருக்கு பேபி ஐட்டம் நிறைய காட்ட போனா மச்சான். ப்ரோ இங்கே என்னத்தை சொல்கிற எல்லாம் விட்டு போட்டு வந்துருவீங்க இந்த கடைக்கு. பாருங்க எப்படி இருக்கு, சின்ன சின்ன ஐட்டம் எல்லாம் இருக்கு, சின்ன விலைகள் தான், விலை குறைவுகள் தான். பாருங்க சின்ன வெண்ணியனா இந்த 1 வயசு 2 வயசு பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி சட்டையெல்லாம் நோமலாக நோமலாக எடுக்கலாம். குறைஞ்சது மிதிக்கி கூடினது மிதிக்கி மச்சான். தீபாவளிக்கு வந்தால் எல்லாம் குறையுமா செயல் போடுவார். இதில் பாருங்க மச்சான், எல்லாம் செயல் போடுவாங்க. நான் பாருங்க, சும்மா சும்மா இருக்கு கீழுக்கு ட்ரௌசராம். அதே மாதிரி இந்த ஒன்றைக்கு பாவாடை தான் டீஷர்ட்டாம், புல்கை டிஷர்ட் பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி ஜம்பராம், புல்கை டிஷர்ட்டாம், அரக்கையாம். அள்ளி அள்ளி எடுத்துட்டு போகலாம். பாருங்க ட்ரௌசர்லாம் இருக்கு, எப்படி இருக்கு ட்ரௌசர்? கலரை பாருங்க, கலரை பார்த்து எடுக்கலாம் நீங்கள் சரியா? அந்த பாருங்க கலர் எப்படி இருக்காண்டு பார்த்தீங்களா? எப்படி வெள்ளையில் நீளமாக பார்க்க அழகா இருக்கு, வந்து எடுக்கலாம். அந்த பாருங்க, இங்க பாருங்க. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு பேபி பிள்ளைகளுக்கு பஞ்சு முட்டாயாமா. இந்த பாருங்க எப்படி இருக்கு, இஞ்சால பாருங்க. விரும்பிய விரும்பிய எடுக்கலாம். எப்படி இதை அப்படி தூக்கி காட்டுற நேரம் பிள்ளைகள் பார்த்தா அம்மா அப்பா விடுவாங்களா? நமக்கு கொம்பு வாங்க ஒரு லாரி. இப்படி மச்சான் காட்டி காட்டி பிள்ளைகள மனசை போட்டு உடைக்கானே. என்ன தீபாவளி ஒன்று அடுக்க தானே வேணும். வருஷத்துக்கு ஒருக்கா வந்தா எடுத்து கொடுத்தா தானே நல்லா கப்பியாக போகும். டெனிம் ட்ரௌசர்கள் இருக்கு, பேபி டெனிம் ட்ரௌசர்கள், பேபி இந்த சின்ன பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் பேபிகளுக்கு தானே. அதே மாதிரி டெனிம் ட்ரௌசர் இருக்கு, அதே ஷர்ட்டும் இருக்கு மச்சான். பாருங்க ஷர்ட்டு கிடக்கு, சின்ன பொடியனுக்கு தான் பாருங்க, பெரிய பொடியனுக்கு மேலே இருக்கு. ஓகே, அதே மாதிரி நான் ஃபுல்லாக அள்ளி வச்சு போட்டிருக்காங்க இந்த பிளேன் ஷர்ட். பார்த்தீங்களா மச்சான்? அஞ்சால பாருங்க, பெரிய பெரிய பொடியனுக்கு வர மாதிரி பேபி பிள்ளைகளுக்கும் ஒரு டிசைன் ஒன்று அமைச்சிருக்காங்க. ஆனால் சின்ன ஷர்ட்டு தானே பாருங்க எப்படி இருக்கு. அண்ணா அள்ளி குமிச்சு வச்சிருக்காங்க, பிளேன் ஷர்ட்டெல்லாம் இருக்கு. இந்த பாருங்க, இந்த பிளேன் ஷர்ட் எடுக்க போனால் சின்ன பொடியனுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சிருக்காங்க. அவங்களும் பெரிய ஆக்கள்ற நினைப்பு தானே சின்ன பிள்ளைகளுக்கு. அண்ணா அள்ளி போட்டிருக்காங்க எல்லாம். ரெண்டாம் தட்டில் மச்சான் பேபி ஐட்டம் தானா. மூணாவது தட்டுக்கு போவோம், பொடியனுங்களுக்கா நமக்கு மிதிக்காம் தெரியும் மச்சான். வாங்கலாம் போவோம். பாருங்க பழச்சி ஃபுல்லாக பெரிய ஒழுங்கமாகி போகுது மச்சான். உடுப்பு கடை மூணாவது போவோம். இதே மச்சான், இது மூணாவது தட்டாம் சாதனா டெக் பொடியனுக்கு ஏற்பாடு பண்ணிக்கார். பார்த்தீங்களா மச்சான்? பொடியனுகள் தான், முழுதும் பொடியனுகள் தான். ஒன்றும் பொம்பளை எழுறதும் இல்லை, சின்ன பிள்ளை எழுறதும் இல்லை, சின்ன பொடியனுகள் எழுறதும் இல்லை, எல்லாம் நம்மளை போல ஆக்கள் தான், நம்மளோட சின்ன ஆக்களும் பெரிய ஆக்களும். சரியா மச்சான்? என்ன போட்டிக்காங்களா பொடியனுகளுக்காக ஒரு இது இதை சொல்லலாம் மச்சான். இந்த பாருங்க, இது வந்து 1500 ரூபாயாம். சரியா? இந்த 1500 ரூபாய்க்கு ரவுசர் கொடுப்பாங்களாம்னு சொல்லிக்காங்க மச்சான். நம்ம வந்தது பொடியனுக்காக ஒரு ஒப்பர் இல்லையா மச்சான் கேட்டேன். நான் பாருங்க ரவுசரை எப்படி இருக்காண்டு. 1500 ரூபாயா மச்சான் ரவுசர். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அதே மாதிரி என்ன போட்டிருக்காங்க, இது 1500 ரூபா மச்சான். பார்த்து பார்த்து எடுக்கலாம் நீங்கள் சரியா? ஆனால் எல்லாம் 1500 ரூபா இல்லை மச்சான், நான் இப்போ காட்டுறேன் ட்ரௌசர் தான் 1500 ரூபா சரியா? இந்த இதுவும் ஒரு டெனிம் எப்படி ட்ரௌசர் தெரியுமா? அது இது ஒரு உடச்சி பார்ப்போம் சரியா? பாருங்க, இது 1500 ரூபா மச்சான். பார்க்க நல்லா இருக்கு துணி, சூப்பராக இருக்கு ட்ரௌசர். ஆனால் நீங்கள் பெல்ட் போடணும், ரெண்டு சைட் பாக்கெட்டு, பின்னால் பின் பாக்கெட்டு. சரியா மச்சான்? 1500 ரூபா. இது பாருங்க மச்சான், டிஷர்ட் எப்படி உண்டு. இது உங்களுக்கு தெரியுமா என்ன டிஷர்ட்? நீங்களே பாருங்க மச்சான், தேவையான ஆக்கள் தெரியும் தானே, வாங்குற ஆக்களுக்கு பாருங்க டிஷர்ட் எப்படி இருக்கண்டு. சூப்பர் டிஷர்ட் மச்சான், பாருங்க எப்படி எழுத்து. ஐயோ பொடிய நாள் நல்ல சாக்குமா டிஷர்ட் டிசைனுகளை பாருங்க, அப்படி இருக்கு மச்சான். பொடிய நாள் வந்து வந்து எடுக்கலாம். சாதனா டெக்ஸ்டில் இருக்கு மச்சான். களுவாஞ்சிக்குடியாம் KMS சாமி தம்பி கடைக்கு பக்கத்தில் இருக்கு மச்சான். நாயக்கடை பக்கத்தில், அதுக்கு பக்கத்தில் இருக்கு. இங்கே பாருங்க மச்சான், ஃபுல்லாக ஷர்ட்டு ஷர்ட்டு. ஷர்ட்டு மச்சான், சார் எல்லாம் ஷர்ட் எப்படி இருக்கு ட்ரௌசர் மச்சான். எங்க மச்சான், எங்க மச்சான் கொட்டு இல்லை. சரி மச்சான், இந்த மூட்டையில் இருக்கிற ரவுசர் மச்சான் 2000 ரூபாயா மச்சான். எடுத்து பார்ப்போம், பிளேன் ட்ரௌசர். சரியா? இங்க பாருங்க, பொட்டியானால் விடக்கூடாது மச்சான். சாதனா டெக்ஸில் வாங்க. இங்க பாருங்க, பிளேன் ட்ரௌசர் 2000 ரூபாயா. சரியா மச்சான்? போட்டிக்காரான் தீபாவளிக்கு அள்ளி எடுத்துட்டு போகலாம் மச்சான். மாக்கா இது இப்போட்டாலும் சரியா அண்ணா, இப்போண்டாலும் சரியா தீபாவளி கண்டுல மச்சான். இப்போ போட்டிருக்க நான் பாருங்க, அந்த வீடியோ பார்க்குறாக்கள் பொடியனால் எடுக்கலாம். மற்றதெல்லாம் தீபாவளிக்கு தான் போட்டிக்கணும். ஓகே, இது வந்து நீங்கள் எப்போ நான் எடுக்கலாம். 2000 ரூபா மச்சான். இந்த பாருங்களா, ஷர்ட்டு ஷர்ட்டாக இருக்கு, ஷர்ட்டு ஷர்ட்டாக இருக்கு, ஷர்ட்டு மச்சான், ஷர்ட்டு மச்சான். எங்கே மச்சான்? இங்கே பாருங்க மச்சான், சோப்பு மச்சான், வெள்ளை மச்சான், எல்லாம் அள்ளி அள்ளி போட்டு மச்சான். ஐயோ இங்கே பாருங்க மச்சான், ஷர்ட்டு ஷர்ட்டு என்ன சைஸ் வேணுமோ எல்லா சைஸுக்கும் இருக்கு மச்சான். மீடியம்லேருந்து ஹெச்எல்லேருந்து 2XL 3XL 4XL எல்லாம் இருக்கு. 16.5 சைஸு, 15.5 சைஸு, 16.5 சைஸு. இதை பாருங்க, இது ஒரு ஜாக்கெட் மாதிரி கோட்டு. டிஷர்ட் ஐட்டத்தை பாருங்க மச்சான், பனியனை பாருங்க எப்படி இருக்கு. நல்ல காத்தோட்டமா போட்டா சும்மா நல்ல காத்தடிக்குமா. அதே மாதிரி இங்கே பாருங்க, நல்ல நீளமான டிஷர்ட். சரியா மச்சான்? அதே மாதிரி நீளமான டிஷர்ட், இந்த நீளமான டிஷர்ட் நான் பாருங்க மச்சான். பொடியனுகள் பார்த்தா அடுக்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலுக்கும் பாருங்க, எல்லாம் சாதனா டெக்ஸில் வந்து பொடியனுகளுக்கு ஏற்ற மாதிரி வேறையா போட்டிக்கா. டெனிம் ஷோர்ட்ஸ், இங்கே பஞ்சர் ஷோர்ட்ஸ் தொட்ட தெரியுமா அந்த ஸ்டைல் ஷோர்ட்ஸ். அதே மாதிரி இதில் பஞ்சர் இல்லையா? அதே மாதிரி இது கொட்டானா. சரியா மச்சான்? இங்கே பாருங்க, தும்பலும்புன ஷர்ட்டா, தும்பலும்புன ஷர்ட்டா. இதை பார்த்தீங்களா மச்சான்? தும்பு புது டிசைனா. அதே மாதிரி அங்காலையும் இருக்கு மச்சான், பிளேன் டிசைனா. இங்கே பாருங்க மச்சான், பிளேன் ஃபுல் கை ஷர்ட் எப்படி இருக்கு? டேச் ஷர்ட் சூப்பராக இருக்கு மச்சான்.
இதுவும் அதே மாதிரி போட்டிருக்காங்க. புல்கை ஷர்ட்டு. இஞ்சால பாருங்க மச்சான், ஜம்பராம், ஜம்பர்லையும் ரவுசராம். நாடா போட்டிருக்காங்களா, டெனிமா. அதே மாதிரி ரவுசரா மேலுக்கு பார்த்தீங்களா, பிளேன் ரவுசர், காட்டன் ரவுசர், எல்லா ரவுசரும் இருக்கு மச்சான். பாருங்க, டெனிம் ரவுசர் பொடியங்களுக்கு ஏற்ற மாதிரி இதுவும் ஒரு ரவுசராம். இது நல்ல துணியாம், பஞ்சு மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, இது எப்படி இருக்கு. அள்ளி அள்ளி எடுக்கலாம் மச்சான். சாதனா டெக்ஸில் நல்லா அள்ளி போட்டிருக்காங்க. களுவாஞ்சிகுடி மார்க்கெட் தெரியும் தானே? மார்க்கெட்டு களுவாஞ்சிகுடி ஹாஸ்பிட்டலுக்கு இடையில இருக்கு மச்சான். இந்த சாதனா டெக் மூணு தட்டுலையும் போட்டிக்காராம். பேபியாம், பொம்பளை இருக்காம், ஆம்பளை இருக்காம். தீபாவளி அண்டைக்கு மொட்டை மாடியில் ஹோமனா போட போகிறார் மச்சான். சேலாம் தீபாவளி அண்டைக்கு இல்லை மச்சான், வார மாதம் 5ஆம் தேதி, அதாவது 11ஆம் மாதம் 5ஆம் தேதி தீபாவளி 20 வரைக்கும் எடுக்கலாம். வாங்க, நார்மலாக அள்ளிட்டு போங்க. ஓகே.